இந்து பெண்களை விபச்சாரிகள் என்றார் திருமாவளவன் அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு அவதூறு பரப்புனாங்க. மனுஸ்மிருதியில் இருக்கிறது தான் பேசினேன்ட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு லட்சக்கணக்கான மனுஸ்மிருதிகளை நகல் எடுத்து மக்கள்கிட்ட கொடுத்தோம். ஊர் ஊரா போய் கொடுத்தோம். படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க. சிவாலயங்களை இடிப்போம் திருமாவளவன் ஆவேசம் அப்படின்னு டைட்டில் போட்டோம். அடித்து கொல்லுங்கடா என்று திருமாவளவன் சொன்னார் அப்படின்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் தனித்தனியா பேட்டி எடுத்து போடுறாங்க. இது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 5-6 தொலைக்காட்சிகளை மொத்தமா பிஜேபி RSS குத்தகை எடுத்துக்கிச்சு. அவங்க வேலையே சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்களை எதிர்ப்பது, அவர்களுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவது. அப்படி ஒன்னும் இல்ல, ஆனா அவன் ஹாஸ்பிட்டல்ல போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்றதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு 4 தட்டு தட்டினாங்க, ஒழுங்கா கூட அடிக்கல, ஆனா அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதான் அது கண்டென்ட், அதனுடைய பொருள். திருமாவளவன் பாரு வன்முறையை தூண்டுகிறார். அந்த தனியார் தொலைக்காட்சியில காட்டின வீடியோவுக்கு அடுத்து 35வது நிமிஷத்துல அண்ணாமலை ட்வீட், உடனே எச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அப்புறம் கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவங்கெல்லாம் யார்? அவ்வளவு பேரும் சங்கிகள். பிராமணன் காலை கழுவி காலை சுத்தம் பண்ணி அந்த தண்ணி அவன் குடிக்கணும். அந்த தண்டனை பெற்றவன் யாருன்னா எஸ்சி கிடையாது, தலித் கிடையாது. இங்க ஆண்ட சாதின்னு பெருமையா பேசிக்கிறாங்க இல்லையா, அங்க ஆண்ட வம்சம், ஆண்ட சாதி. பிராமணர்களின் பார்வையில் நீயும் சூத்திரம்தான் என்பதற்கு அதுதான் ஒரு சான்று. உனக்கு அந்த நிலை தான் வரப்போகுது, நீ பார். தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்த பிறகு நாள்தோறும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா ஆண்ட பரம்பரை எல்லாம், அவங்க நிலையெல்லாம் என்னங்கிறத பின்னால பார்ப்பாங்க. அப்பதான் திருமாவளவனுடைய போராட்டத்தின் அருமை புரியும். RSS BJP இது meant for Brahmin and upper caste people அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அண்ணாமலை மாதிரி ஆட்கள் கூவிட்டு கிடக்குறாங்க. நான் கேட்டா நான் அப்படி IPS படிச்சேன்றான். ஏது ஓபிசிக்கு எதிரான சங்கங்கிறது கூட தெரியல, அறிவு கூட இல்லைன்னு கேட்டா கோபம் வந்துடும்.